தலைக்கு மேல் தொங்கும் ஆபத்து. பந்தாடப்படும் மக்களின் உயிர்கள். வணக்கம். செய்திகள். மக்களின் தாகம் தீர்க்கும் நீர்நிலை ஒன்று இன்று அவர்களின் உயிருக்கே உலை வைக்கும் இடமாக மாறியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் இரணியல் அருகே குளத்தில் இறங்கினாலே எந்த நிமிடம் என்ன நடக்குமோ என்ற மரண பயத்தில் உறைந்து போயிருக்கிறார்கள் பொதுமக்கள். புகார் மனுக்களோடு அலுவலகம் ஏறி இறங்கும் மக்களை அது என் வேலை இல்லை, இது என் வேலை இல்லை என மின்வாரியமும் உள்ளாட்சி நிர்வாகமும் பந்தாடி வரும் அவலம் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இது குறித்த விரிவான செய்தி. கன்னியாகுமரி மாவட்டம் இரணியல் அருகே அமைந்துள்ளது பட்டறிவிளை நாவல்குளம். மேல்கரை, புதுக்குளம், பட்டறிவிளை எனச் சுற்றுவட்டாரத்தைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட குடும்பங்களின் அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யும் ஜீவநாடியாக இந்த குளம் திகழ்கிறது. ஆனால் இந்த குளத்தின் குறுக்கே யமதூதனைப் போல தாழ்வாகச் செல்கிறது ஒரு மின்சாரக் கம்பி. குளத்தில் இறங்கி நீராடும் மக்கள் ஒவ்வொரு நொடியும் ஒருவித அச்சத்துடனேயே குளித்துச் செல்ல வேண்டிய அவல நிலை உள்ளது. ஏற்கனவே ஒருமுறை இந்த மின்கம்பி அறுந்து தண்ணீரில் விழுந்ததாகவும் அந்த தருணத்தில் குளத்தில் யாரும் இல்லாததால் பெரும் உயிர்ச்சேதம் மயிரிழையில் தவிர்க்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதுகுறித்து நடவடிக்கை எடுக்கக் கோரி மின்வாரிய அதிகாரிகளிடம் பொதுமக்கள் பலமுறை மனு அளித்துள்ளனர். ஆனால் மின்வாரிய அதிகாரிகளோ இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டிய அதிகாரம் பேரூராட்சிக்குத்தான் உள்ளது எனக் கூறி மக்களை அங்கே திருப்பி விடுகின்றனர். மறுபுறம் பேரூராட்சி நிர்வாகத்திடம் சென்றால் கூடுதலாக ஒரு மின்கம்பம் நட்டு பாதையை மாற்றியமைக்க வேண்டியது மின்வாரியத்தின் பொறுப்பு, அவர்களால் மட்டுமே இது முடியும் என அவர்களும் கைவிரிப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கூடுதலாக ஒரே ஒரு மின்கம்பம் நட்டாலே தீரக்கூடிய இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண மனமில்லாமல் அதிகாரிகள் மக்களை பந்து போல அலைக்கழிப்பதாக வேதனை தெரிவிக்கின்றனர் அப்பகுதி வாசிகள். உயிர் பலி வாங்கும் வரை காத்திருக்காமல் உடனடியாக தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் இதில் தலையிட்டு ஆபத்தான அந்த மின்கம்பியை அகற்ற வேண்டும் என்பதே பட்டறிவிளை பொதுமக்களின் ஒட்டுமொத்த கோரிக்கையாக உள்ளது.
இந்த குளம் வந்து எங்கள் ஊரில் வந்து நான் 5-6 குளம் உண்டு. ஆனால் இந்த ஒரு குளம் வந்து கொஞ்சம் பெரிய குளமாக தண்ணி எல்லாம் கொஞ்சம் நல்லதாக இருக்கும். ஆனால் வந்து இந்த ஆற்று தண்ணி வரும்போது குளம் நல்லா நிரம்பி கிடக்கும். இல்லைன்னு மழை நேரத்துலையும் நல்லா நிரம்பி கிடக்கும். ஆனால் அந்த இதில் வந்து தண்ணி இங்கேருந்து இந்த போஸ்டர் தூண் வந்து இங்கேருந்து புது குளத்தங்கரைக்கு ஒரு 4-5 வீட்டோடு லைன் போகும். இந்த லைனானது வந்து எங்கள் குளத்துல வந்து கிராஸ் பண்ணி போகும். பெண்கள் கரையிலோடு ஒட்டியில் கொஞ்சம் இதாக இருக்குது. இங்கே வந்து எப்போ இயற்கை சீற்றத்தினால காற்று மழை இதெல்லாம் வந்தால் எந்த நேரம் அது அத்து விழுவுன்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது. அப்போ குளத்துல குளிச்சுட்டு நிற்கவங்க எத்தனை மக்கள் நிற்காங்களோ, ஆண்கள் கரையிலையும் சரி தான், பெண்கள் கரையிலையும் இருந்தாலும் சரி தான், கரண்ட் வந்து தண்ணியில் வந்து தண்ணீரில் வந்து சீக்கிரம் பாஸ் ஆகும். அதனால அது யாருக்கு எந்த நேரம் எந்த விபரீதம் வருதுன்னு சொல்லி அது வாரதுக்கு முன்னாடி அரசாங்கம் தயவு கூர்ந்து இதை எங்களுக்கு சரி பண்ணி அங்கே தூணை மாற்றி ஒதுக்கி கரையிலோடு கட்டி தந்தால் நல்லதுன்னு நாங்கள் எல்லாரும் பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்ளியோம்.